எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கதையில் நம்ம போக போகிறோம். யவனராணி. இது சாண்டில்யன் சார் எழுதின கதை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யவனராணி மோகனஸ்திரம். வானம் பொய்யினும் தான் பெய்யா மலை தலைய கடற்காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும் என கடியலூர் உருத்தரங்கண்ணா கண்ணானர் கவி பாடியதை முன்னதாகவே மெய்ப்பிக்க பிரியப்பட்டது போல காவிரி பூம்பட்டினத்திற்கு மேலே கருப்பு திரையிட்டு கிடந்த வானம் வெளி வருஷ ருது உட்புகுந்துவிட்ட ஆவணி மாதத்தின் அந்த ஆரம்ப நாள் நாளில் கூட தன்னிடம் மேக கூட்டங்களை சிறிதளவும் சேர்க்காமலும் ஓரிரு நீர் தலவ தலைகளை கூட மேலே இருந்து உதிர்க்காமலும் நட்சத்திர கண்களை சிமிட்டி சிமிட்டி நகைத்து கொண்டிருந்தால் இரவு ஏறி நாழிகைகள் பத்து ஓடிவிட்ட பிறகும் புகார் நகரத்தின் கடற்கரையில் மக்கள் நடமாட்டமும் கேளிக்கை கூச்சல்களும் சிறிதும் குறையாமல் பலமாகவே கேட்டுக்கொண்டிருந்தன. கலிவாக்கு முற்கூட்டியே ஆதரவு தந்தவ தந்தவானுக்கு தான் சளைக்க கூடாதென்ற நினைப்பில் குடகு மலையிலிருந்து குடகு மலையிலிருந்து புறப்பட்டு வெள்ளத்தை அள்ளி வந்த மலைத்தலைய காவிரியும் பூகாரின் கடலில் கலந்து புனல் பரந்து நின்றதால் அதன் நீர்ப்பரப்பில் ஊர்ந்து சென்று பெரும் படகுகள் தொலைதூரத்தே கடலாடி கொண்டிருந்த மரக்கலங்களிலிருந்து இறக்குமதி சரக்குகளை உள்நாட்டுக்கு கொண்டு சென்று புனல் நாடு என்று வழங்கிய சோனநாடு வணிகத்தால் பொன் கொழித்து பொன்னாடாகவும் ஏற்பாடு செய்து ஏற்பாடு செய்து கொண்டிருந்தமையால் சங்கமத் துறைகளிலும் அந்த இரவில் அமைதி ஏதுமின்றி கடலோடிகளின் கூச்சலே நிரம்பி நின்றது. இப்படி ஊர்ந்து சென்ற இறக்குமதி சரக்குகள் கொண்ட நாவைகள் மட்டுமின்றி அக்கம் பக்கத்து உப்பளங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளை உப்பை உள்நாட்டுக்கு எடுத்துச் சென்று அதற்கு பதிலாக நெல்லை ஏற்றி வந்து கொண்டிருந்த படகுகளை காவிரியிலிருந்து கிளை பிரிந்து ஓடிய உப்பளங்களின் தலைகளில் ஆங்காங்கே பிடித்து பிணைத்து கொண்டிருந்த பரதவரின் ஆதட அதட்டலான குரல்களும் வெகு தூரம் வரை பேரிரைச்சலாக கேட்டு கொண்டிருந்தன. இவை தவிர ஓடிய படகுகளின் துடிப்புகள், கழிகளின் நீரில் பாய்ந்து எழுப்பிய சரேல் சரேல் என்ற சத்தங்களும் ஆங்காங்கே அப்பொழுதும் அலுவல் புரிந்து கொண்டிருந்த சுங்கக்காவலரின் கட்டளைகள் கூச்சல்களுமாக சேர்ந்து பூம்புகார் என புகழ் எய்திய அந்த காவிரி பூம்பட்டினத்தை அமைதியற்று நகரமாக அடித்து கொண்டிருந்தது. விலங்கு பகையில்லாத கலங்கு பகையரா கொழும் புல் குடி சேம்பழத்து என்ற இலக்கியம் விவரிப்பது போல கண்ட மாத்திரத்திலேயே அஞ்சி விலகிச் செல்லும் பகைவரை தவிர கலங்க வைக்கும் பகைவரையே அறியாத அந்த பூம்புகார் நகரம் பல பாகங்களை அங்கங்களாக கொண்ட வீரர்கள் நிறைந்த பட்டினமாதலால் பகையை பற்றிய எண்ணமே சிறிதும் இல்லாமல் நகரத்தின் கடற்புறத்தே இருந்த மணல் திட்டுகளில் கூரை வீடுகளை கட்டி கொண்டிருந்த பரதவர் என்ற வலைஞர்களில் சிலர் இரவு ஏறுவதை பற்றிய எண்ணம் எல்லளவும் இல்லாமல் ஆட்டுக்கிடாவோடு ஆட்டுக்கிடாவையும் சேவலோடு சேவலையும் கௌதாரியோடு கௌதாரியையும் சண்டைவிட்டு கூட்டம் கூட்டமாக கூடி வேடிக்கை பார்த்து கும்மாளமிட்டு கொண்டிருந்தாலும், மற்றும் சிலர் இறைச்சியை ஒரு கையால் கடித்து கொண்டு மற்றொரு கையில் ஏந்திய மது கிண்ணத்திலிருந்து மதுவை குடித்துவிட்டு உளறிக் கொண்டிருந்தாலும் எங்கும் நானாவிதமான கூச்சல்கள் நிரம்பி இரவை பகலாக அடித்து கொண்டிருந்தன. கலம்பகை இல்லாவிட்டாலும் காவலை தவிர்க்க விரும்பாத யவன வீரர்கள் கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு அணிவகுத்து நான்கு நான்கு பேர்களாக கடற்கரையோரமாக பல இடங்களில் நடந்து கொண்டிருந்தன. விளைவாக அவர்கள் பாதங்களில் தரித்து சென்ற தோர் செருப்புகளின் சரக் சரக் என்ற ஒலியும், மார்புகளில் அவர்கள் அணிந்திருந்த கவசங்களில் உராய்ந்து வீர பதக்கங்களின் சப்தங்களும் சேர்ந்ததால் புகாரின் கடற்கரை பகுதி எதிரிகளை நோக்கி வீரர்கள் வீர கர்ஜனை செய்து கொண்டிருந்தது போன்ற பிரமையை சிருஷ்டித்து கொண்டிருந்தது. வெளிநாட்டில் மரக்கலங்களுக்கு வழிகாட்டுவதற்காக புகார் நகரின் கடற்கரையில் அமைக்கப்பட்டு வானை பிளந்து நின்ற கலங்கரை விளாகத்தில் சுடர்விட்டு பிரகாசித்த பெரும் தீப்பந்தங்களுக்கு அவ்வப்போது எண்ணெய் விட்டு கொண்டிருந்த காவலாளிகள் மேலிருந்து எண்ணெய் கேட்டு போட்ட கூச்சல்களும் அதற்கு தரைமட்டத்திலிருந்து கிடைத்த பதில்களும் சேர்ந்து அமைதியை கிழிப்பதற்கு உயரம் ஒரு பெரும் தடையல்ல என்பதை நிரூபித்தன. விண்ணை தொட்டு நின்ற அந்த கலங்கரை விளங்கத்து விளக்க விளக்கத்துக்கு சற்று அப்பால் தள்ளி வரிசையாக கிடந்த மீனவர் சேரியில் என்ற பட்டினம்பாலை கூறும் விளக்கத்தின்படியே பரதவர் குல மங்கைகள் இரவு ஏறு ஏறிவிட்டதின் காரணமாக அதுவரை கட்டி கொண்டிருந்த பட்டாடைகளை நீக்கி வெள்ளை துணிகளை உடுத்தி வழக்கமாக உண்ணும் க கல்லை விடுத்து காம வெறியில் திளைத்து சுறாமீன் எறும் எலும்பில் மாட்டி கிடந்த கணவர் மாலைகளை தங்கள் கழுத்தில் இருந்து எறிந்து கொண்டும் கணவர்கள் மனைவிமார்களின் மாலைகளை அவதரித்து கொண்டும் நிலைமாறி கோஷமிட்டு ஓடி பிடித்து கட்டி புரண்டு விளையாடி காதல் விளையாட்டின் வெறி கூச்சல்கள் வேறு. பூம்புகாரின் கடற்கரை பகுதியை பிடித்து கொண்டிருந்ததால் எங்கும் அமைதியில்லாத நிலையே நிலவி கொண்டு நிலவி கிடந்தன. அந்த நிலை அடங்க காலம் வந்துவிட்டது என்பதை அறிவுறுத்த இஷ்டப்பட்டது போல் புகாரின் மேற்கு பகுதியான பட்டினம்பாக்கத்திலிருந்த மணிவண்ணன் கோயிலின் இரண்டாம் ஜாம மணி பெரிதாக ஒலித்து நாற்புறங்களிலும் ஊடுருவிச் சென்றாலும் அதையும் லட்சியம் செய்யாமல் புகாரின் கடற்கரை பகுதியான மருவூர் பாக்கத்திற்கும் மேற்கு பகுதியான பட்டினம்பாக்கத்திற்கும் இடையே இருந்த வர்த்தக சாலையில் எகிப்தியர், சீனர், கடாரத்தார், ரோமர், கிரேக்கர் ஆகிய பல நாட்டு வணிகர்களின் பேரக் கூச்சல்கள் பெரிதாக கேட்டன. நடுநிசி நெருங்கிக் கொண்டிருந்ததற்கு அடையாளமாக புகாரில் புத்த விகாரங்களில் பௌத்த துறவிகளின் கோஷித்த அமைதி வேதம் கூட இத்தனை கூச்சல்களுக்கு இடையே அர்த்தமற்று போயிற்று. அமைதியும் வாழ்க்கைக்கும் அதிக சம்பந்தம் இல்லை என்பதை நிரூபித்தது. அந்த நிரூபணத்தை ஒப்புக்கொண்டவன் போல கடற்கரையோரமாக நடந்து சென்ற இளஞ்செழியன் எதிரே தெரிந்த புகார் நகரத்தின் பெரும் விளக்குகளையும் ஜன கூட்டத்தையும் தங்கத்தாலும் வஜ்ர வைடூரியங்களாலும் சோழர்களின் புலிக்குறி பொறிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கோட்டை கதவுகளையும் ஒரு முறை ஏறெடுத்து நோக்கி துயர் தோய்ந்த புன்முறுவல் ஒன்றை உதடுகளில் தவழவிட்டது அன்றி ஆயாசத்துக்கு அறிகுறியாக பெருமூச்சையொன்றை கூர்மையான தன் நாசியிலிருந்து வெளிவிட்டான். சுமார் இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேல் மதிக்க முடியாத அந்த பாண்டிய நாட்டு வாலிபன் முகத்தில் படர்ந்து கிடந்த துக்கச் சாயை துடைக்க இஷ்டப்பட்டன போல சுருண்டு கிடந்த அவன் தலைமயிர்களில் இரண்டொன்று கடற்கரை காற்றில் அலைந்து அலைந்து அவன் அழகிய வதனத்தை தடவி கொடுத்து கொண்டிருந்தன. அந்த வாலிபனின் உள்ளத்தை அந்த வாலிபனின் உள்ளத்தை அள்ளி அள்ளி அலைத்து கொண்டிருந்த எண்ணங்களின் பேரிரைச்சல்களால் உடலெங்கும் ஊடுருவிச் சென்ற உணர்ச்சிகளை குளிர்ச்சியால் அடக்க இஷ்டப்பட்டபடி கடற்கரை கடற்பகுதி தன் அலைகளை தரையில் மோதி நுரை பாய்ச்சி தன்மையான தன் நீரால் அவன் உறுதியான பாதங்களை தழுவி தழுவி பின்வாங்கிக் கொண்டிருந்தது. அந்த அலைகளில் உருண்டோடி வந்த கிளிஞ்சல்களும் கடற்பாசியும் அவன் கால்களில் பாய்ந்து விளையாடினாலும் அந்த விளையாட்டை வெறித்த அவன் கால்கள் அவற்றை விலக்கி தள்ளிவிட்டு கரையோரமாக நடந்து சென்றன. நல்ல உயரமாகவும் ஒற்றை நாடியாகவும் இருந்த அவன் உடலின் இடைப்பாகத்தில் இறுக கட்டப்பட்டிருந்த பட்டு கச்சையிலிருந்து பாதம் வரையில் தொங்கிய நீண்ட வால் அவன் இடக்காலின் பிற்பகுதியை தட்டி கொடுத்து தான் இருக்கும் வரையில் இளஞ்செழியன் அமைதிக்கு பங்கம் அவசியம் இல்லை என்பதை வலியுறுத்தினாலும் அவன் கழுத்தில் அணிந்திருந்த பாண்டி நாட்டு முத்துச்சரம் மட்டும் நடையின் காரணமாக மார்பில் அப்படியும் இப்படியும் அசைந்து, நீ சொல்வது தவறு, இவர் நெஞ்சிலுள்ள குமுறல்களை நீயோ நானோ ஒழிக்க முடியாது, ஒழிக்கக்கூடியவள் வேறொருத்தி இருக்கிறாள் என்று கூறி நகை.